பணம் என் மனிதன் பேசும் கதை. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு நீங்க கேட்ட மாதிரி பணம் கூட பேசுற ஒரு சக்தி வாய்ந்த கதையை கேட்கலாம். இந்த கதையின் முடிவு உங்கள் முழு வாழ்க்கையை மாற்றும். ஒரு ஊர்ல ஒரு இளைஞன், பேர் அரவிந்த். வேலை இருக்கு, சம்பளம் ஓகே, ஆனா மனசு ஃபுல் எம்டி. அவன் உடல் படுக்கையில் படுத்திருக்கும், ஆனால் மூளை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. அரவிந்த், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு? இப்படியே தான் இருக்குமா? மாற்றமே வரதா? என பல கேள்விகள். அறியாமலான குரல், என்ன தேடுறியா? அவன் பயந்து உட்கார்றான். அரவிந்த், யார் இது? அவன் கீழே பார்க்கறான். அதோ அவன் பாக்கெட்ல இருந்த பண நோட்டு. பணம், ம் நான் தான். நீ தினமும் யூஸ் பண்ற பணம். அரவிந்த் ஷாக்ட். பணம், நீ பேசுவியா? எப்படி? பணம், நீ என்னை பார்த்து பயந்து ஓடுற, அதனால தான் நான் உன்கிட்ட நெருங்காம இருக்கேன். அரவிந்த், நான் உன்னை வெறுக்கல, ஆனா ரிஸ்க் எடுக்க பயமா இருக்கு. பணம் சிரிச்சுக்கிட்டே சொல்லுசாம், அதான் அஞ்சுறவங்க கிட்ட நான் வரமாட்டேன், ஆனா முயற்சி செய்யறவங்க கிட்ட நான் ஓடி போய் சேருவேன். அரவிந்த், அப்போ என்ன செய்யணும் நீ என்னை தேடி வர? பணம் கொடுக்கும் மூன்று தங்க குறிப்புகள். பணம், முதல்ல ஒரு திறமை கற்றுக்கோ, யாராலும் உன்னை ரிப்ளேஸ் பண்ண முடியாத மாதிரி இரு. அறிவு இல்லாதவர்களிடம் நான் தங்க மாட்டேன். அரவிந்த் லேப்டாப் திறந்து கற்றுக்கொள்கிறான். பணம், தோல்விக்கு அஞ்சாதே, நியூ ஐடியா ட்ரை பண்ணு. ரிஸ்க் எடுப்பவன் தான் என்னை பெரிய அளவுல பார்க்கிறான். அரவிந்த் ஸ்மால் பிசினஸ் ஆரம்பிக்கிறான். பணம், ஒழுக்கம், இன்றைக்கு செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளி போடாதே. நான் டிசிப்ளின் உள்ளவர்களிடம் நீண்ட நேரம் தங்குவேன் என்றது பணம். காலை ஐந்து மணிக்கு எழுந்து வேலை, புஸ்தகங்கள் படிப்பு, marketing practice, daily consistency. Aravind தினமும் ஆக்ஷன், டெய்லி ப்ராக்ரஸ். முதல் லாபம் நானூறு ரூபாய். அடுத்த மாதம் பதினெட்டு ஆயிரம். ஆறு மாதத்தில் எண்பதாயிரம். ஒரு வருடத்தில் ஒரு ஸ்மால் கம்பெனி. பணம் மீண்டும் பேசுகிறது. ஒரு நாள் மேசையில் பணம் குவியலாக இருக்கிறது. பணம், பாரு அரவிந்தா, இது எல்லாம் உன் ஹார்ட் ஒர்க், ரிஸ்க், டிசிப்ளின்க்கு கிடைச்ச ரிவார்ட். இப்போ நான் உன்னிடமிருந்து பிரிய மாட்டேன். அரவிந்த், என்னை மாற்றியது நீ சொன்ன மூன்று வார்த்தைகள் தான். நண்பர்களே, பணத்துக்கு பயந்தாலே அது நம்மை விட்டு தூரம் செல்லும். அஞ்சாம முயற்சி பண்ணுங்க. பணம் உங்க வாழ்க்கையையே மாத்திவிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி பல motivation, business ideas, life changing stories வருது. அதை தவறாம பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடும் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்க மொபைல்கே நேரா வரும். நன்றி நண்பர்களே. உங்க வாழ்க்கை வளமா இருக்கட்டும்.